வணக்கம் நண்பர்களே. இன்றைய உணவே மருந்து பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறது புடலங்காய். புடலங்காயும் வெள்ளரி குடும்பத்தை சேர்ந்த நீட்டமா வளரும் இல்ல குட்டையா வளர்ற ஒரு காய்கறி. இதுல பாத்தீங்கன்னா கறி புடலங்காய், பேய் புடலங்காய்னு ரெண்டு வகை இருக்கு. புடலங்காய் வெளிரிய பச்சை நிறத்துல சாம்பல் படர்ந்தது போல இருக்கும். புடலங்காய் மேல சொத்தையோ தொலையோ இருக்காது. ஆனா ஒரு சில புடலங்காயை நறுக்கும் போது பாத்தீங்கன்னா விதையோட சடப்பகுதியில நிறைய மஞ்சள் நிறமான புழு கூட இருக்கும். அதனால தான் புடலங்காயை சமைக்கும் போது அந்த விதையெல்லாம் எடுத்து போட்டு பார்த்து சமைக்கணும். இது நீர் சத்து, நார் சத்து, விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்த ஒரு சத்தான உணவுப் பொருள். இது மலச்சிக்கல், உடல் எடை குறைப்பு, உடலில் இருக்க நச்சுக்களை வெளியேற்றுறது போன்ற பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது. புடலங்காயை பார்த்தீங்கன்னா கூட்டு, பொரியல், இல்லைன்னா சாலட் அப்படின்னு எல்லா விதத்துலேயும் சமைக்கக்கூடிய ஒரு காய்கறி. புடலங்கால vitamin A, B one, B two, C, இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து, புரதம் இது எல்லாமே இருக்கிறதுனால உடலுக்கு பலத்தை மட்டும் தரும். அது மட்டும் இல்லைங்க, இது கார்போஹைட்ரேட், கொழுப்பு, புரதம், நார் சத்து எல்லாமே இருக்கிறதுனால இது சத்துக்கள் நிறைஞ்ச காயா டயட்ல இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப உதவும். அது மட்டும் இல்லாம நீர் சத்து, நார் சத்து இதெல்லாம் இருக்கிறதுனால மலச்சிக்கலை தடுத்து இது உதவுது. உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுனால செரிமானத்திற்கு இது நல்லது. இதுல ம உடல் எடையை குறைக்க விரும்புறவங்க இந்த காயை அதிகம் சேர்த்துக்கணும். உடல்ல இருக்க நச்சுக்களை சிறுநீர் மற்றும் வியர்வை வழியா இது வெளியேற்றும். உடலை சுத்திகரிக்கிற வேலையும் இது பண்ணுது. சர்க்கரை நோயாளிங்களுக்கு நன்மை தரும். இந்த காய் ஒரு சூப்பரான காய். ஆனா இது என்னன்னா குளிர்ச்சியான உடம்ப வச்சுக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சளியையும் உண்டு பண்ணும். ஆனா உடம்போட அயற்சியை போக்கி சூட்டை குறைக்கும், வறட்சியை நீக்கும். கூட்டு, பொரியல் மட்டும் இல்லைங்க, சில நேரங்கள்ல இதோட சாற்று அருந்துறது கூட, அதாவது ஜூஸ் மாதிரி போட்டு குடிச்சா மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைக்கு நிவாரணம் அளிக்கும். எப்பேற்பட்ட சத்துக்கள் எல்லாம் நிறைஞ்சிருக்கு எல்லா பச்சை காய்கறியிலையுமே. ஆனா நம்ம தான் அதை தேடுறது கிடையாது இல்லையா நண்பர்களே? உங்களுக்கு புடலங்காய் பிடிக்கும்னா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. VASI VLOGS-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.